அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூலை 20 முதல் ஆகஸ்ட் 20 வரை, ஆகஸ்ட் 20 2025 வரை இந்த ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தெளிவு. ஏன்னா கிட்டத்தட்ட கமெண்ட்ஸில் பார்த்தா 90%க்கு மேலே பாசிட்டிவாக எனக்கு அப்படியே சொல்கிறீங்க, வீட்டில் கேமரா வச்சு பார்க்குற மாதிரி சொல்கிறீங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க. அது சந்தோஷம். பட் 1-2 பேர் பேடாக டோட்டலாக எனக்கு இது ஒத்தே வரல, சரியாகவே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது வந்து கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒத்து வரும்னு இல்லை. பட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் எல்லோருக்கும் அது மாதிரி சூழலை கொடுக்கும். நடக்கக்கூடியது உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான். 75-80% மேலே அதுதான் வேலை பார்க்கும். இது வெறும் 20-25% தான் நம்ம இது கோச்சாரம். இருந்தாலும் இதுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னா அதற்கேற்ற சூழல் இருக்கும். ரிசல்ட் மேபி தசாபுத்தி நல்லா இருந்தால் பாசிட்டிவாகவும், தசாபுத்தி கெட்டதாக இருந்தால் கெட்டதாகவும் நடந்துகிட்ருக்கும். பட் இந்த மாதிரி சூழல்கள் இருக்கும், இந்த மாதிரி உணர்வுகள் இருக்கும். அதை நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான். இதுதான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட நோக்கம். மற்ற அஸ்ட்ராலஜி சேனல்ஸை பார்க்குறப்ப அவங்க டைரெக்டாக பலன்களை சொல்லிகிட்டு இருப்பாங்க. நான் பலன்களை ரொம்ப லிமிட் பண்ணிவிட்டு உணர்வுகள் ரீதியாக தான் உங்களுக்கு வெளிப்படுத்திட்டு இருப்பேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு ராசியை பற்றி நான் சொல்கிறப்ப, ராசி அப்படின்னு இருக்கிறவங்க எக்ஸ்டர்னலாக அதற்கேற்ற சூழல் இருக்கும், உங்களுடைய வெளிப்பாடுகள் செயல்பாடுகள் அப்படி இருக்கும். அதை வச்சுக்கணும். சந்திரன் அப்படிங்கிறப்ப அது புத்திக்குரிய கோள். அது மாதிரி அப்படி யோசிச்சுட்டு அது மாதிரி சூழலுக்கு ஏற்றபடி புத்தியை பயன்படுத்தி செயல்படுத்துவீங்க. பட் லக்னத்துக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, லக்னத்துக்கு பலன் பார்க்கிறப்ப அது இன்டர்னலாக உணர்வுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். புத்தி வேற, உணர்வுகள் வேற.
புத்தி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், உணர்வுகள் வீக்காக இருக்கும். இந்த லக்னம் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிம்பாங்க. ஏன்னா அதுபடி தான் நடக்க போகும். அதை வச்சு தான் அந்த பலன்கள் தீர்மானிக்கப்படுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு மேஷ லக்னம் மேஷ ராசின்னு சொல்கிறேன்னா, மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவும் பார்க்கணும், மேஷ ராசியில் பிறந்தவங்களும் இந்த வீடியோ பார்க்கணும். மேஷ லக்னக்காரர்களுக்கு இன்டர்னலாக அந்த உணர்வுகளில் அந்த பாதிப்பை ஏற்படுத்தும், எக்ஸ்டர்னலாக ஏன்னா அது மாதிரி அர்ஜி இருக்கும் அந்த உணர்வுகளில் நான் சொல்லக்கூடிய பலன்களுக்கு ஏற்றபடி. ராசிப்படி பார்த்தீங்கன்னா அதற்கேற்ற சூழல், அதற்கேற்ற வெளிப்பாடுகள், செயல்பாடுகள் இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். அதே போல தான் ஒவ்வொரு லக்னம் ராசிக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். லக்னம்ங்கிறது இன்டர்னலாக வேலை பார்க்கறது, ராசிங்கிறது எக்ஸ்டர்னலாக புத்தியில் யோசித்து உடனே சூழலுக்கு ஏற்றபடி புத்தியை பயன்படுத்தி செயல்படுத்துவது, அது ராசி. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துருவோம். இப்போது மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்ட் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கவன முயற்சியால் வித்தை பலிதமாகும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். கவன முயற்சியால் வித்தை பலிதமாகும். ஆக ரொம்ப கவனமாக முயற்சிக்கிறப்ப உங்களுடைய வித்தை பலிதமாகும். நீங்கள் எதை நினச்சி செயல்படுறீங்களோ, எப்படி உங்கள் திறமையை வித்தையை காட்டுறீங்களோ அது பலிதமாகும். நீங்கள் நினச்சதுபடி நடக்கும். ஆனால் முயற்சியில் கவனம் தேவை. ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னத்துக்கு 5 குடையவன் 4ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஏன்னா கோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் நல்லது செய்வார். இது 5 குடையவன் 4ல் இருக்கிறப்ப சூப்பராக வேலை நடக்கும். பட் அதிர்ஷ்டத்தில் கொஞ்சம் குறைபாடுகள் வர்ற மாதிரி இருக்குது. அதனால தான் கவன முயற்சிங்கிற. இது மாத்திரமல்ல, உங்கள் லக்னம் ராசிக்கு 3ஆம் இடத்ததிபதியான புதனும் வக்ரம் பெற்று போயிருக்கார். அது வக்ரம் பெறப்ப நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு அது கொடுக்கும். ரொம்ப திட்டமிட்டு அடித்து தூக்கணும் அப்படின்னு பண்ணீங்கன்னா அது சிக்கலாகும். அதனால் ரொம்ப கவனமாக இதில் என்னென்ன ட்ராபேக்லாம் இருக்குது, எப்படி என்னென்னு தீவிர ஆலோசனை, ரிசர்ச், மற்றவங்கள்ட்ட கேட்கறது ஆலோசனை, நீங்களே உள்ளுக்குள்ளே ஃபீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முயற்சி பண்ணணும். அப்போ தான் வந்து ஓரளவு நல்ல பலன்கள் இருக்கும். பெரிய எதிர்பார்ப்பும் வைத்து கொள்ளக்கூடாதும்ப. பல வீடியோஸில் இப்போ கோள்கள் வக்ரம் பெற்றா ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைப்பாருன்னு நான் சொல்லியிருப்பேன். அதனால் எதிர்பார்ப்போடு செஞ்சீங்கன்னாக்கா அங்கே சொதப்பும். நீங்கள் நினச்சதுக்கு மாறாக அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் 3ஆம் இடத்ததிபதி வக்ரம் பெறப்ப ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக ஆய் அடித்து திட்டமிட்டு அடித்து தூக்குவோன்னு நினச்சிங்கன்னா சொதப்பும்.
ரொம்ப கவனமாக முயற்சி பண்ணணும். ஆனால் பலனை பற்றி கண்டுக்கூடாது. நாம் செய்கிறத திருப்தியாக செஞ்சிருவேன், கரெக்டாக செஞ்சிருவேன், ஒரு ஆள் குறை சொல்ல முடியாதபடி செஞ்சிருவேன் அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தில் நீங்கள் வேலை பார்த்துடணும். ரிசல்ட் என்ன வேணாலும் அது கடவுள் கொடுக்கறத வாங்கிக்குவோம் அப்படிங்கிற மனோபாவம் யாருக்கு வரும்? தியானம் பண்ணுறவங்களுக்கு தான். மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த மனம் வரும். சரண்டரிங் கான்செப்டுக்கு வந்துட்டுருக்கோம். சரி, கடவுள் கொடுக்கறது வாங்கிக்குவோன்னு. அண்டு உங்களுக்கு 9ஆம் இடத்ததிபதியான குரு பகவானும் 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ தியானத்தோடு ஒரு கவனம், தியானம் இருந்தாலே அந்த விழிப்புணர்வு வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக கவனம் வரும். கவனம்ங்கிறத தாண்டினது விழிப்புணர்வு. கவனம்ங்கிறது நம்ம கான்சியஸாக செய்யக்கூடியது. கான்சியஸாக என்னென்ன பிரச்சனை வரும்னு அது கவனம். விழிப்புணர்வு அப்படின்னாக்க அனிச்சை செயலாக அது பாட்டுக்கு நடக்கும். உங்கள் அறிவு, உங்கள்கிட்ட இருக்கிற இன்ஃபர்மேஷன் டேட்டாஸ் வச்சுட்டு வேலை பார்க்குறது தான் அறிவுங்கிறது. அதை தாண்டி உள்ளுணர்வு வேலை பார்க்கும். டக்குன்னு இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும்னு அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா 9ஆம் இடத்ததிபதி 3ஆம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் அந்த அளவுக்கு நல்லது பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இல்லை. பட் இருக்கிற இடத்த கெடுப்பாருங்கிறதால தான் உங்களுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு. அப்போ தான் நல்ல சூழல் அமையும், நல்லபடியாக கடவுள் அருள் கிடைக்கும், லாபத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். இல்லாட்டி வம்பு. அண்ட் ராகு கேது நல்லா இருக்கு. ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறது மிகவும் சிறப்பு. பட் 5ல் இருக்கக்கூடிய கேது அப்படி ஒரு ஆராய்ச்சித்தனம் குழப்பத்தை கொடுப்பார். வேலை செய்கிறதுல யோசித்து ஆராய்ச்சி பண்ணி பண்ணிக்கங்க. பட் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, களத்தில் இறங்கிடணும். அப்போ தான் லாபம் கிடைக்கும், அதிர்ஷ்டமும் கிடைக்கும். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது, கெடுதல் பண்ணாது அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா 11ல் உள்ள ராகு அதிரடியான லாபங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் லாபத்தை பார்த்து மற்றவங்கெல்லாம் பயப்படுறது. ஏப்பா இவன்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும்ப்பா, ஏப்பா இவனுக்கு அவ்வளோ அதிர்ஷ்டம்ப்பா, இவன்கிட்ட ஃப்ரெண்டு பிடிச்சிக்கணும்ப்பா அப்படின்னு மற்றவங்க நினைக்கிற மாதிரி இருக்கும். பட் சனி பகவான் அத்தனையும் காலி பண்ணுற மாதிரி பண்ணுவார். ஏன்னா விரயச்சனியாக உங்களுக்கு இருக்கார். அவர் வக்ரம் பெற்று போயிருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ். சற்று தெம்பு வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ சுப விரயங்களா அவர் 12ல இருந்து 12க்கான வேலையை அவர் செஞ்சாகணும். அவர் அதை செய்வார். அதை என்ன செலவுகள் வந்தே தீரும்.
லாபம் நிறைய குரு பகவான் சாரி ராகு கொடுக்கிறார். ராகு கொடுக்கக்கூடியதை சனி பகவான் விரயம் பண்ணுவார். அதுக்கு சுப விரயமாக பண்ணிக்கணும். சுப விரயமாக வீடு கட்டுறது, குழந்தைகளுக்கு நல்லது பண்ணுறது, படிப்புக்கு செலவு பண்ணுறது, இதெல்லாம் வந்து செலவு கிடையாது. இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஆகும். நமது வருங்கால சந்ததி, நம்மளுடைய வருங்காலத்திற்காக பண்ணக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கணும். அப்போதான் நம்ம இந்த 7:30 தான் எனக்கு நல்லது நடந்துச்சும்பாங்க. எனக்கு அப்படி ஒரு திருப்தி வந்துடும். அவரும் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால இது ரொம்ப நல்ல செலவுன்னு செய்வீங்க. அது ஒரு மாதிரியான செலவாக போயிடும். தேவையில்லாததுதான். இல்லை ஓவராக பண்ணிட்டோம், ஏமாந்துட்டோம், செஞ்சும் கெட்ட பேர் ஆயிடுச்சு அப்படிங்கிற வாய்ப்புகள்லாம் உண்டு. கவனம் தேவை. அதுக்கு மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் உள்ளுணர்வு கரெக்டாக சொல்லும். உங்கள் புத்தியை வச்சு அறிவை வச்சுட்டு வேலை பார்த்தீங்கன்னாக்கா இந்த உருப்படா இது நடக்கும். ஏன்னா ஒரு குடிகார போல வேலை பார்க்க வைக்கணும் இல்லை. சுக்கிரனும் சாரி சனி பகவானும் வக்ரம் பெற்று போயிருக்கார். அண்டு சுக்கிரனும் 2ஆம் இடத்துல இருக்கிறது தன வருவாயை கண்டிப்பாக கொடுப்பார். மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி பொறாமப்படுற அளவுக்கு கொடுப்பார். ராகுவும் சுக்கிரனும் அப்படி ஒரு அபரிமிதமான தன லாபத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார்கள். ஆனால் அதுவே கண்டங்களாகவும் மாறும். சில பேர் உங்களை பகைக்கிறது, இவன்ட்டேருந்து எப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது, பணத்தை இது பண்ணுறது அப்படின்னு பார்ப்பார்கள். உங்கள் பேரை கெடுக்கிறதுக்கும் அவங்க முயற்சி பண்ணுவார்கள். உங்கள் பேரை கெடுக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா 2, 7 அப்படிங்கிறது மாரகஸ்தானங்கள். அந்த மாரகாதிபதி ஆட்சியாக இருக்கிறப்ப பணம் வரும். அதுவே மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்குற மாதிரி வரும். அண்டு ராகுவும் 11ஆம் இடத்துல இருக்கிறப்ப அதிரடியாக வெற்றிகள், நினச்சதை நடத்தி கொடுத்து பேராசையான விஷயங்கள்லாம் கூட நடக்கிற மாதிரி அவர் பண்ணுறதால யாராவது பொறாமையில வில்லங்க தானே பண்ணுவாங்க. கண் எரிச்சல் கண்டிப்பாக வரும். கண் திஷ்டின்பாங்கல்ல, இது கண் திஷ்டி வரும். அண்டு உங்கள் லக்னம் ராசி அது வந்து சர லக்னம் சரராசியாக இருப்பதால் 11ஆம் இடம் பாதகம். அப்போ 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கொடுக்கக்கூடிய வெற்றிகள், பேராசையான விஷயங்களை கூட நடத்தி கொடுக்கறது, பல கண் திருஷ்டியை கண் எரிச்சலை அதை கொடுக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா, வீக்கான தசாபுத்தி நடந்துட்டு இருந்துச்சுன்னா உடம்ப ரொம்ப படுத்தும். உடம்பு சரியில்லை, சிக்கல் ஆயிடுச்சு அப்படின்னு, இல்லை வண்டி வாகனங்களில் போகிறப்ப அடிபட்டு ரத்தம் வர்றதுன்னு வரும். ஆனால் பாசிட்டிவான பலன்கள் இருக்குது. நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்க அவங்க முயற்சியோட ஆன்மீகத்தையும் கலக்கணும். தியானத்தோடு அப்படி முயற்சி பண்ணுறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களிடமிருந்து நிபுணத்துவம் வெளிப்படும். ஏன்னா சூரியன் புதன் இணைந்து 4ஆம் இடத்துல இருக்கிறப்ப அப்படி ஒரு வித்தையை காட்டுவீங்க. வித்தைக்காரன்டா இவன், திறமைக்காரன்டா, இவனை அடிச்சுக்கிறதுக்கு யாரும் இல்லைடா அப்படின்னு மற்றவங்க பார்த்து, அதனால தான் வித்தை பலிதமாகும் அப்படிங்கிற. உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியும் 5ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய், அவரோடு நிழல் செவ்வாயான கேதுவும் இணைந்திருப்பது ஒரு வகையில ப்ளஸ்ஸு, ஒரு வகையில நெகட்டிவ். ஒரு வகையில ப்ளஸ்ஸுன்னா பொதுவாக 5, 9 இருக்கக்கூடிய கோள்கள் நன்மையே செய்யும். அப்போ லக்னாதிபதி அங்கே உட்கார்ந்துருக்கிறதால அதிர்ஷ்டம் கிடைத்தே தீரும். அதிர்ஷ்டத்திற்கான வேலையெல்லாம் நீங்கள் செய்கிற மாதிரி அது அந்த செவ்வாய் தூண்டும். கேதுவும் அங்கே இருக்கிறது இந்த ஆராய்ச்சி குணத்தை கொடுக்கும். மைண்டில் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுறது, ஆராய்ச்சி எப்போ வரும்? நான்கிற தன்மை அதிகம் இருக்கிறப்ப தான் ஆராய்ச்சி வரும். சரண்டரிங் கான்செப்டில் இருக்கிறப்ப ஓரளவு யோசிச்சுட்டு அவர் பார்த்துக்குவார். ஏன்னா கடவுள் அழகாக தடுத்து விடுவார். நீங்கள் தப்பாக ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க, ஒரு இதுன்னா சூழல் தடுத்து விடும், கெடுத்து விடும். அதுக்கு மெடிடேஷன் வேணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நல்லது. அதனால தான் நீங்கள் மெடிடேட் பண்ணாதான் ஒரு வகையில் நல்லது, இன்னொரு வகையில் கெட்டதுன்னா மெடிடேட் பண்ணலன்னா குழம்பிட்டு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இழந்துருவீங்க. மேலும் உங்கள் லக்னாதிபதியே 8ஆம் இடத்ததிபதியாக வர்றதாலையும் பங்குதாரர்கள், பார்ட்னர்ஸ் இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் உறவு கெடாதபடி பார்த்துக்கணும். மேலும் எதிர்பாராத வகையில் தான் உங்களுக்கு நல்லது நடக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதிர்ஷ்டம்னாலே அப்படி தானே. அதனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டு கடவுள் கொடுக்கறத வாங்கிக்குவோன்னு வாங்குவீங்க. அது ஆச்சரியமான ரிசல்ட்டை இந்த மாதத்துக்கு கொடுக்கும். தனத்தை அந்த பார்ட்னர்ஷிப்புக்கு உரிய கோள் அந்த சுக்கிரன், அது நல்ல ஆட்சியாக இருக்கிறதால நல்ல தன வருவாய் வரும்னு. அது ஒரு மேட்ரு ஆஃப் 6 டேஸ் தாங்க இருக்குது. 26/7/2025 அன்று ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு போகிறார். அதாவது 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடம். அது பார்த்தீங்கன்னாக்கா நட்பு வீடு தான். ஆனால் 3ஆம் இடம்ங்கிறது பாதி மறைவு ஸ்தானம். அதனால தான் முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறதால தான் கவன முயற்சியால் அப்படிங்கிற ஒரு தலைப்பை கொடுத்துருக்கேன். அப்போ தான் தன வருவாய் வரும். மற்றவங்களோட சூழலோட இணைந்து செயல்படணும். ஏன்னா அவன் 7ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். அப்போ மற்றவங்களோட இணைந்து தான் செயல்பட்டுக்கணும். அப்போ தான் வந்து உங்கள் முயற்சிகள், உங்கள் வித்தைகள் பலிதமாகும். அது கவனமாக மற்றவங்க ஏதாவது சொன்னால் அவங்களையும் கேட்டுக்கணும். நான் சொல்கிறத கேள்வி முன்னாடியே டிசைட் பண்ணியாச்சு இப்படி அப்படின்னு பண்ணக்கூடாது. அதே போன்று உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாயும் 29/7/2025 வரைக்கும் சிம்மத்தில் இருக்கிறார். அதற்கப்புறம் அவர் கன்னிக்கு வருகிறார்.
kanni ஆக்சுவலாக 6ஆம் இடம். பாவிகள் 6ஆம் இடத்துல இருந்தால் நல்லது, விபரீத ராஜயோகம் ஏற்படும். ஆக ஃபஸ்ட்டு ஒரு 5 டேஸ் வேகம் கோபம் இருந்தாலும் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அடுத்து 29க்கு அப்புறம் விபரீத ராஜயோகம் ஏற்படும், பயங்கர அலைச்சல் பிஸியாக இருக்கிறது நடக்கும். அடுத்து சூரியனும் பார்த்தீங்கன்னா 17/8/2025 வரைக்குமே அவர் 4ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 5ஆம் இடத்துல ஆட்சி ஆயிடுறார். அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். 17க்கு அப்புறம் சூப்பராக இருக்கும். ஒரு மாதங்கள் நல்ல சுப விரயங்களை பண்ணி இந்த மாதத்தை என்ஜாய் பண்ணுங்க. அப்படி ஒரு திருப்தி சந்தோஷத்தை பெற அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு அருளட்டும். நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.